வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த 50 சென்ட் வந்துங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடுங்க, 30 அடி மண் ரோடுங்க இது. இந்த வெங்காயம் நட்டுருக்குது பாருங்க. இந்த பூமி ஃபுல்லாக வருதுங்க. இந்த தடை வந்துங்க அப்படியே வந்துங்க பின்னாடி இருக்கிற காட்டுக்கெல்லாம் போகுது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் இருக்குதுங்க. அங்கே ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்க பெரிய ஃபேக்ட்ரிங்க. பக்கத்தில் வந்துங்க ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, வேர் ஹவுஸ் கட்டுறக்கு அருமையாக நடங்குது. இந்த பனைமரம் தெரியுது பாருங்க, அதுலேருந்து இந்த சைடு வந்துடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான பூமிங்க. கிழக்க பார்த்த மாதிரி அமைச்சிருக்குதுங்க. இது 30 அடி தார் ரோடு, சாரி மண் ரோட்லேயே வந்துங்க அமைச்சிருக்குது. 30 அடி மண் ரோடுங்க இது. மொத்தம் வந்து 50 சென்ட்டுங்க இது. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இது மேற்க அந்த தென்னை மரத்து வரைக்கும், இங்கே தெற்க வந்துங்க இந்த வரப்பு வரைக்குமே வந்துடும். பக்கத்துலேயே நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க, பெரிய பெரிய குடோனும் ஃபேக்ட்ரியும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டத்துலங்க, திருப்பூர் வடக்குங்க, அவினாசி திருமுருகன் பூண்டி இருக்குதுங்க. திருமுருகன் பூண்டியில் இருந்துங்க ஏவிபி ஸ்கூலுங்க. ஏவிபி ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு ஒரு 300 அடி தான் வருங்க. 300 அடியில் வந்துங்க தார் ரோடு அமைஞ்சிருந்துடும்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.